Surety அப்படின்னா என்ன? தமிழில் வந்து உத்தரவாதம், பிணைப்பு, பிணையால், இது எல்லாமே வந்து ஷூரிட்டின்னு சொல்லுவோம். Section 126 of Contract Act வந்து இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லுது. சாதாரணமாக நம்ம கொலோக்கியலாக பேசும்போதே சொல்லுவோம், யாருக்கும் வந்து Surety கையெழுத்து போட்டுறாதீங்க, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே நம்ம பெரியவங்க சொல்லியும் நம்ம கேட்டிருக்கோம். ஒரு கான்ட்ராக்ட் நிறைவேற்றப்படாத சமயத்தில் லாஸ் அல்லது டேமேஜஸை காம்பன்சேட் பண்ண ஒத்துக்கிறார் இல்லையா, ஒத்துக்கிறதுக்கு பேர் தான் உத்தரவாதம், ஷூரிட்டிங்கிறது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வெளியில் எங்கேயாவது கடன் வாங்குனீங்கன்னா Surety கையெழுத்து வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கடன் வாங்குறவர் கடனை திருப்பி தர முடியலை, இல்லை வேணும்னே திருப்பி தரலை அப்படின்னு சொன்னால் அந்த கடன் கொடுத்த நிறுவனத்துக்கு லாஸ் ஆகும் இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேர்கிட்ட ஏற்கனவே அந்த கடன் பத்திரத்தில் Surety கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. அதில் என்ன இருக்கும்னா, இவர் அந்த ஏ திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த கடனை நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். ஸோ அந்த கடனுக்கான உத்தரவாதத்தையும் பொறுப்பையும் அந்த Surety கையெழுத்து போட்டவர் எடுத்துக்கிறாரு. அதனால தான் Surety கையெழுத்து போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். சப்போஸ் அவர் பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அவருடைய ஷூஸ்குள்ளே போயிடுவீங்க. பேங்க்லேயோ எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லேயோ ஃபஸ்ட்டு யாரை கேட்பாங்கன்னா, கடன் கொடுக்கலன்னா யார் Surety கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டு உங்ககிட்ட தான் பணத்தை முதல்ல வசூல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எந்த ஒரு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டபுளி கேர்ஃபுல்லாக போடணும். அதுவும் Surety கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அந்த Surety, அந்த கடன் வாங்குகிற பர்சனோட நம்பகத்தன்மையை ரொம்ப முக்கியமாக யோசிச்சுக்கோங்க. அவருக்கு ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கான்னு பாருங்கள், தேவைக்காக கடன் வாங்குறாரான்னு பாருங்கள். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் மேலே உங்களுக்கு 100% திருப்பி கொடுத்துருவாருன்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் Surety கையெழுத்து போடுங்க.